வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா learn to say no. தமிழை சிம்பிளாக சொல்லணும்னா நோ, முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, இதை நம்ம சொல்ல கற்றுக்கணுங்க. இதை சொல்ல கற்றுக்கிட்டா வாழ்வே இன்பமயமாகும். என்ன சொல்கிறீங்க? முடியாதுன்னு சொல்கிறது மிகப்பெரிய அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக அமையுமா? எஸ் my dear friends, ஆங்கிலத்தை அழகாக ஒரு விஷயத்தை சொல்லிடுவாங்க. It's okay, it's okay, no, how to say no, learn to say no அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த நோ அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவர்களுடைய மனதை புண்படாமல் இருக்கணும், நம்மளுடைய பிரச்சனையை மற்றவர்கள் புரியும் வண்ணம் இருக்கணும். அப்போ எப்படி நம்மளால் முடியாது அப்படின்னு கட்டண்டடாக சொல்லாமல் எப்படி எந்த சமயங்களில் நம்ம முடியாது அப்படின்னு சொல்கிறத இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்கலாம். Yes my dear friends, no அப்படின்றத நம்ம சொல்ல கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, வாழ்வை ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக அதே சமயத்தில் மிகப்பெரிய வெற்றிசாலியாகவும் இன்பமாகவும் இருக்கும். அது எப்படின்றத இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்கலாம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby speaks subscribe பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, எல்லா விஷயங்களுக்கும் சரி சரி அப்படின்னு தலையாட்டுவது சரியே கிடையாதுங்க. எல்லா விஷயத்துக்கும் சரி சரின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் நம்மளால முடியாமல் இருக்கும், அது ஆராயணும். சில விஷயங்களுக்கு சில இடங்களில் நோ தான் சொல்லணும். அது எப்படி சொல்றது? பிறர் ஏதாவது நினச்சிப்பாங்களோ, நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்மளை ஏதாவது சொல்லுவாங்களோ இப்படின்னு போட்டு மனசை போட்டு ரொம்ப பிழிஞ்சு அப்படியே நம்ம மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது. ஸோ எந்த சமயத்தில் நம்மளால் முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ரொம்ப மென்மையாக அவங்கள்ட்ட நோ அப்படின்னு சொல்லணும். நாம் நோ சொல்ல வேண்டிய இடம் நம்ம வீடாக இருக்கலாம், இல்லை அலுவலகங்களாக இருக்கலாம். எங்கே எது இருந்தாலும் சரி நோ சொல்லுங்கிறது நெருங்கின உறவினராக இருக்கலாம், இல்லை நண்பராக கூட இருக்கலாங்க. ஆனால் நோ அப்படின்றத நம்ம அழகாக சொல்லணும். அது எப்படியா சொல்கிறது, அதை சொல்லியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். Yes, rule number 1, வீட்டில் நோ சொல்ல வேண்டிய இடங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டின் இல்லத்தரசி தனது குடும்பத்துக்காக எல்லா வேலையும் செய்வாங்க. மனம் வந்து தான் செய்வாங்க, சந்தோஷமாக செய்வாங்க. தன்னுடைய கணவன் நல்லா சாப்பிடணும், குழந்தைங்க நல்லா சாப்பிடணும், அத்தை நல்லா சாப்பிடணும், மாமா நல்லா சாப்பிடணும், எல்லாரும் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை பாராட்டணும்னு. சமையல், வீடு சுத்தம் செய்தல், துணிமணிகள் துவைத்தல், இப்படி பல விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய இல்லத்தரசி குழந்தைகளை கவனித்தல் எல்லாத்துக்கும் மேலேங்க, அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவருக்காக ஒரு நேரம், அப்படின்னு ஒரு கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும் இல்லைங்க. அவர் அதுக்காக ஒதுக்கிக்கொண்டு தனக்கு பிடித்த செயல்களை செய்யலாம். அந்த சமயத்தில் ஏய் இங்கே வாமா அப்படின்னு மாமியார் கூப்பிடுறது, கணவன் உடனே ஏன் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே எனக்கு காஃபி போட்டு கொடுக்க முடியாதா, இதை செய்ய முடியாதா, குழந்தைங்க வந்த உடனே என்னம்மா நாங்கள் எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க, ஏதாவது எங்களுக்கு செஞ்சு கொடுமா, இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தங்களுக்குன்னு ஒரு சின்ன கொஞ்ச நேரமாவது அவங்க ஒதுக்கிக்கணும். சரிங்களா? ஸோ ஒரு நேரம் வந்து அவங்க புத்தகம் படிக்கலாம், பிடித்த சீரியல் பார்க்கலாம், கைவேலைகள் ஏதாவது செய்யலாம். இன்றைக்கி தான் அது நிறைய விஷயங்கள் இருக்குது, எம்ப்ராய்டிங் ஒர்க் அது இதுன்னு. மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் படித்தல், எழுதுதல், புத்தகம், நல்ல புத்தகங்களை படிக்கிறது. ஸோ அவருக்கான நேரத்தில் தலையிட்டு ஏதாவது வேலை சொல்லும்போது நோ அப்படின்னு இல்லத்தரசிகள் சொல்லணும். ஆனால் அதற்கென்று எந்த நேரமும் வந்து சீரியல் முன்னாடியே உட்காந்து அழுதுகிட்டு மாமியாரும் மருமகளும் மாற்றி மாற்றி போட்டி போட்டு சீரியலை பார்க்கறது அது தப்பு. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு நேரம், குறிப்பிட்ட நேரம். ஏன்னா காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வேலையாகவே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் இருக்கணும் இல்லைங்க. அந்த நேரத்தை அவங்க எடுத்துகிட்டு இது பண்ணுறதுல சில நேரங்கள் நோ, என்னோடக்குன்னு ஒரு சில நேரம் இருக்குது, இதை நான் கொஞ்சம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொஞ்சம் டயர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அப்படின்னா உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நோ சொல்லிட்டு அந்த சமயத்தில் வேறு வேலைகள், அதிக வேலைகள் யார் கொடுத்தாலும் சரி, அப்போ பொறுமையாக மென்மையாக நிதானமாக மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் சொல்லும் அந்த நோ அப்படின்னு இருக்குங்களே, முடியாது அப்படின்னு இருக்கிறதுல அதுதான் பொறுமையாக நிதானமாக அழகாக சொல்லணும். இதுதான் இல்லத்தரசிகள் சொல்லக்கூடிய இது. ஸோ ரூல் நம்பர் 1 முடிஞ்சுங்களா? இதை அழகாக இவர்கள் செய்யணும். ரூல் நம்பர் 2, டைப் 2, எப்போ பேசணும் எப்போ பேசக்கூடாது, when to speak and not to speak. முழு சமையலையும் முடித்துவிட்டு ஒரு ஓய்வாக இருக்கும் சமயத்தில் இன்னொரு ஐட்டம் கூடுதலாக செஞ்சு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கணவன் சொல்கிறாப்புல. நீ தான் இந்த இதை அழகாக செய்வியே, ரொம்ப சூப்பராக செய்வியே, நீ செஞ்சதை எல்லாரும் பாராட்டினாங்க, என் கூட வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க இப்படின்னு ஒரு பிட்டை போடுவான் கணவன். அப்போ அந்த சமயத்தில் என்னங்க கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட புரியும் பாதி சொல்லி அடுத்த முறை நாளை உங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த மரமண்டைக்கு மனசில் மண்டையிலையும் ஏறுற மாதிரி பொறுமையாக நிதானமாக சொல்லணும். ஏன்னா இல்லைன்னா வேலையை அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க கணவன்மார்கள். ஸோ மனைவிமார்கள் தான் என்ன பண்ணணும்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக எப்படி சொல்லணுமோ, எப்படி பேசணுமோ, எங்கே எப்படி அதை திணிக்கணுமோ அதை அழகாக செஞ்சுட்டா இந்த இடத்துல நோ அங்கே எங்கே சொல்லலான்றது ஈஸியாக ஆகிடும்.
Rule number 3, parents to kids. இதுதாங்க முக்கியமானது. பிள்ளைகள் பெற்றோருக்கு தேவைக்கு மேலே கசக்கி பிழிந்து கொண்டு இதை செய், அதை செய், இதை இப்படி பண்ணு, அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நோ சொல்ல வேண்டும். இவ்வளவுதான் என்னால் உனக்கு செய்ய முடியும் தம்பி அப்படின்னு பெற்றோர்கள் தங்களுடைய கஷ்டத்தையும் ஊட்டி வளர்க்கணும் குழந்தைங்கள்ட்ட. அவங்களால முடியாத அளவுக்கு அதையும் தாண்டி அவங்க தன்னையே வருத்தி உறுத்தி கொண்டு குழந்தைங்களுக்கு தன்னுடைய நிலை என்ன அப்படின்னு தெரியாமையே அவங்கள வளர்க்குறாங்க பாருங்க. அங்கே தான் தப்பு பண்ணுறாங்க. அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தது இது அவசியமே கிடையாது. கையில் பணம் இல்லைனாலும் வந்து கடனை உடனே வாங்கியாவது பசங்கள்கிட்ட கொடுத்து தம்பி நீ படிப்பா, நீ என்ன வேணுமோ செய்ப்பா அப்படின்ற மாதிரி செய்யக்கூடிய நிறைய பெற்றோர்களை நான் பார்த்துருக்கிறேன். அதனால தாங்க கெட்டு போகிறாங்க குழந்தைங்க. அந்த இடத்துல பெற்றோர்கள் எப்படி நோ சொல்கிறாங்க, எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க? அந்த நோ அப்படின்னு சொல்கிறது வந்து கன்வின்ஸ் பண்ணுறது வந்து, எப்பா நம்ம குடும்பம் கஷ்டவாளி குடும்பம், நம்ம குடும்பத்துக்குன்னு இவ்வளோதான் பட்ஜெட், என் சம்பளம் இவ்வளோதான் அப்படின்னு குழந்தைக்கு அவங்க குடும்பத்தின் நிலை என்னன்னு புரிய வைங்க. கெட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து இது பண்ணுறதை விட அவங்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை ஊட்டி வளங்க அப்படின்றத தாங்க சொன்னேன். ஸோ அந்த நோன்றது எவ்வளோ அழகாக அந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் சொல்கிறாங்க, சொல்லி கொடுக்குறாங்களோ அதுதான் சூப்பர்பான ஒரு விஷயம். சரிங்களா? ஓகே. அப்போ குழந்தைக்கு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கும் போதே வந்து நாளை கொஞ்சம் பெரியவனாக ஆன உடனே தானாக அவனுக்கே புரியும், நம்ம குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த குடும்பம், இந்த கஷ்ட நஷ்டத்துலேயும் அப்பா எப்படி கஷ்டப்பட்டாருன்றது நாளைக்கு அவனும் அந்த நோன்றதை எப்படி சொல்லணுன்றது புரிஞ்சுப்பாப்புல. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அடுத்த டைப் 5 என்ன? எஸ், அலுவலகத்தில் நோ சொல்ல வேண்டிய இடங்கள். உடன் பணிபுரியும் மனிதர்கள் சின்ன சின்ன உதவி கேட்பாங்க. அதை செய்யறதுல ஒரு தப்பும் கிடையாதுங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் நம்ம கிட்டேயே வந்து கேட்கக்கூடிய நபர்கள் பல பேர் இருப்பாங்க. எல்லா வேலையும் நம்ம தலையில் கட்டிடுவான். அதுவும் புதுசாக போய் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணுறாங்க ஒரு ஆஃபீஸ்லன்னா, இதான் சாக்குன்னு அந்த புதுசாக வந்த ஆள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கிறது. சரி, நம்மளும் ஏதோ ஒரு வந்திருக்காமே கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம மொதல் கொஞ்ச நாள் செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டாலாக எல்லாத்தையும் போட்டு நம்ம தலையில் போடுறது. தனக்கான வேலையை ஒரு மனிதர் அந்த நாளில் முடிப்பது அவசியம் என்னும்போது இன்னொருவரின் வேலையையும் கூடுதலாக செய்யும்போது பெரிய மன உளைச்சல் உள்ளாவது இயற்கை. ஸோ அந்த மன உளைச்சலுக்கு காரணமும் நீங்கள் தான். ஏன் நீங்கள் கரெக்டாக அந்த சமயத்தில் நோ சொல்லலை? ஆமாங்க, எல்லா வேலையும் எப்படிங்க ஒருத்தவரே செய்ய முடியும்? உங்கள் வேலை செய்யறதே பெரிய வேலை. அப்படி இருக்கும் பொழுது இன்னொருத்தர் வேலையும் நீங்கள் செய்வதனால மிகப்பெரிய மன உளைச்சலும் உடலில் சோர்வும் கண்டிப்பாக உண்டாகும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அவர்கிட்ட சொல்லலாம். எப்படின்னா, எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் சில வேலைகள்லாம் பெண்டிங்கில் இருக்குது, அதை நான் செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்கள் வேலையை செய்ய முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறேங்க. ஸோ அலுவலகத்துலேயும் சரி நம்ம நோ சொல்கிறதும் அழகாக சொல்லி முடிச்சிடணும். ஏன்னா அவன் அதை காண்டா வச்சு நம்மளை வேறு மாதிரி பழி வாங்கிடக்கூடாது. அந்த மரமண்டிக்கு ஏத்தாப்புல புரிகிற மாதிரி சொல்லணும் நோ. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தது அதை போல் எதிர்பாலினத்தவர். சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ளர்ட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வலிகிற கோஷ்டியாக இருக்கும் ஆண் பெண். இந்த பெண்ணுக்கிட்ட ரொம்ப வலிவான் சில பேர் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கொலவுக்கெல்லாம் சொல்லணும்னா பொறிக்கத்தனமாக பொறிக்கு பைய மாதிரியே வந்து வலிவான். அவனுங்களை பார்த்தாலே தெரியும். அப்போ ஆரம்பத்திலேயே அவங்கள்ட்ட தம்பி நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லலாம். இல்லை ரொம்ப அவர் வந்து ரொம்ப பயங்கரமாக விரும்புகிற மாதிரி தோணுச்சுன்னா, தம்பி எனக்கு ஏற்கனவே ஆள் இருக்குப்பா அப்படின்னு சொல்லலாம். இல்லை எங்கள் வீட்டில் ஏற்கனவே பொண்ணை பார்த்துருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிற்காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வராமல், மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வராமல், அவன் ஒரு சைக்கோவாகி ஒரு சீரியல் கில்லர் மாதிரி உங்களை ஏதாவது பண்ணிடுறதை விட பெண்கள் இந்த சமயத்தில் ஒரு படி முன்னாடியே போய் ப்ராட் மைண்டடாக நோ அப்படின்னு சொல்கிறத அழகாக சொல்லிடலாம். புரியுதுங்களா? எப்படி? எனக்கு ஆல்ரெடி எல்லாம் முடிஞ்சிச்சுங்க, எனக்கு வீட்டில் பார்த்துட்டாங்க, எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, இதுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்றத நீங்கள் அவனை பின்னாடியே அலைய விட்டு நாளைக்கு அவன் ஒரு சீரியல் கில்லராக ஆக்கிறதும் ஆகாததும் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எஸ்ஸு நோவும் உங்கள் பாடி லாங்குவேஜில் உங்கள் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனில் தான் இருக்குது. So learn to say no. ஆரம்பத்திலேயே நோ சொல்லி கட் பண்ணிவிடுங்க. எஸ், அடுத்தது முகநூல் நண்பர்கள். இதுதாங்க ஒரு பெரிய தலைவலிங்க. சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்திங்கன்னா அவங்க என்னமோ ரொம்ப அப்படியே அட்வான்டேஜ் பயங்கரமாக எடுத்துப்பாங்க. அதாவது முகநூலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு நிறைய தெரியும். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், நிறைய பேர். அவங்க பார்த்தீங்கன்னா குட் மார்னிங் இருப்பாங்க, குட் ஆஃப்டர்நூன் இருப்பாங்க, குட் நைட் இருப்பாங்க. ஐயா எனக்கு தூக்கம் வருதியா விடியான்னா கூட, ஏன் என் மேலே உனக்கு அக்கறையே கிடையாதா, பிரியமே கிடையாதா இப்படின்லாம் பேசுவானுங்க. இது என்னன்னு உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோடு எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். அவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்திலேயே தம்பி அப்படின்னு ஒரு ப்ரொஃபஷனலாக இல்லை, this is your limit அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். அது எப்படிங்க நம்ம போகிறது அப்படின்னீங்கன்னா, வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கோட அட்ராசிட்டிஸை பாருங்களேன், இங்கேயே பாருங்களேன். சரி டார்லிங் எனக்கு தூக்கம் வந்துட்டதா, bye, good night, sweet dreams இப்படின்னு போடுவான். இதுக்கு சரி பை செல்லம் குட் நைட்டுன்னு இது. அடுத்தது அப்போது பேச பிடிக்கல அப்படின்னு இந்த பரதேசி தெருநாயி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இங்கே ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ படுத்து தூங்கணுமோ தூங்கணுங்க. தூங்குறத நேரத்தில் தூங்கணும். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிற நேரத்தில் சீங்கணும். Learn when to go to bed early அப்படின்றது. Early to bed, early to rise. அப்போ இதுதான் உங்கள் டைமு அப்படின்னா போர்வையை தலை மேலே தூக்கி போட்டுக்கிட்டு உள்ளார வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது இதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது. ஏன்னா முகநூலில் கிடைக்கக்கூடிய நண்பர்கள் 99.9% நல்லவர்கள் அல்ல.
சரிங்க, தவறே கிடையாதுன்னு சொல்கிறேன். சிலர் சமூக வலைதளங்களில் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களை நாசூக்காக கட் பண்ணி விட்டுறது நல்லது. அது போன்ற சமயங்களில் நோ சொல்வது அவசியமில்லை. நம் நேரத்தை நாமளே வந்து வீணடிக்கிறது இல்லாமல் நம்மளே பெரிய மன உளைச்சலுக்கு உண்டாக்கிக்கிறது நம்ம சொல்லக்கூடிய இந்த நோவில் தான் இருக்குது. அந்த இடத்துல நோ சொல்லாமல் எஸ் சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாதுப்பா, நம்ம இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சேட் பண்ணலாம், இல்லை 1 ஹவர் சேட் பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா நீங்களே உங்களுக்கு சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் learn to say no.